ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 184வது நாமாவளியாக ஓம் கருணாகராய நமஹ, கருணை கடலாய் அமைந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு முருகனை வர்ணிக்கிறது. இறைவன் கருணையே வடிவமானவர். அப்பேற்பட்ட அந்த கருணா அப்படின்னா தயை, இரக்கம், தாய் உள்ளம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அப்படி தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு ஔவையார் விநாயகர் பெருமானை சொல்லுவாள். தாயும் ஆனார்னு பரமேஸ்வரனை வர்ணிக்கிறது. அப்படி தாயும் ஆனவர் அப்படின்னா அவர் தான் தந்தையாகவும் இருக்கார்னு அர்த்தம். அப்படி தாய் உள்ளமானது எப்படி இரக்க குணம் தயையோடு இருக்கோ அது மாதிரி முருகப்பெருமான் எல்லா உயிர்களிடத்திலும் அந்த கருணையே வடிவமாக கருணை கடலாக இருக்கார், கருணை செய்கிறார் அப்படின்ற அர்த்தத்தெல்லாம் கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை அடைஞ்சிட்டா அவள் வாழ்க்கையில் எல்லா விதமான பாக்கியத்தையும் அடைவாள். ஏன்னா அவரே தாயாக இருந்து எல்லா விதமான செயலையும் செய்வாராம். அதனால்தான் சிறுமி திரு வேலைக்கார பெருமாளே அப்படின்னு முருகனை வர்ணிப்பார். அப்படி நமக்கு எல்லாம் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுப்பாராம். அப்பேற்பட்ட ஒரு கருணையே வடிவமானவர். திருச்செந்தூர் திருப்புகழில் கேட்பார், அந்தகன் என்னை அடர்ந்து வருகையில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு உகந்த மனிதன் இவன் நமது அன்பன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு கேட்பார். அப்போ அப்பேற்பட்ட அந்த ஆற்றலோடு அதை செய்பவராக முருகன் இருக்கிறதால அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிப்பார். அப்படி முருகன் அவருடைய கருணை திறம் எப்பேற்பட்டது அப்படின்னா எல்லா விதமான பாக்கியத்தையும் அடையக்கூடிய பேரானந்த வாழ்க்கை, அதுதான் ஞானம்னு பேர். அப்பேற்பட்ட ஞானமே வடிவமாக சத்து சித்து ஆனந்த ஸ்வரூபமாக முருகன் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த தத்துவ பொருளாக இருந்து தாயாக இருந்து ஒவ்வொரு உயிரையும் அனுகிரகம் செய்யக்கூடியவர் அப்படின்ற தத்துவார்த்தமான நாமாவளி. இந்த நாமாவளி கருணை கடலாய் அமைந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் கருணாகராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.